Karate Muniyappan Swami திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மீனராசி நேயர்களுக்கும் வணக்கம். வாங்க மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம். வாங்க மீனராசி நேயர்களே, ஓகேங்களா? மீனராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ம சனியில் பயணிக்கிறீங்க இல்லையா? Right, okay. அது சனீஸ்வரனோட காரதத்துவம்லாம் தெரியும், பரிகாரம் எல்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்க. சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. டைம் பத்தாமல் நாம் அப்படி டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ரைட், ஓகே. பலன் போயிடலாமா? சரி, ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில், அதாவது இப்போ படிக்கிற இளைஞர்களாக இருந்தீங்கன்னாக்கா உயர்கல்வி மேலே நல்லா அக்கறை செலுத்துவீங்க, படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் செலுத்துவீங்க, படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு வாங்குவீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வாங்குவீங்க. ஓகேங்களா? இப்போ வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாத்தியார் வேலை, ஒரு சொல்லி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு போதிக்கும் வேலை, ஓகேங்களா? அது ஒரு ஹெட் மாஸ்டர், அதாவது தலைமை ஆசிரியர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்ஓடி, இதெல்லாம் வந்து அமைப்பில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். சுயமாக தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் வளம் நல்லா இருக்கும்னு கேட்டால் நல்லாயிருக்கும், வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். சொல்லாமல் சொல்லிடலாம். உங்கள் பொருளாதார வாழ்வாதாரங்களாக சிறப்பாக நல்ல நல்ல முறையாக இருக்கும். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடம் வரும், குழப்பங்கள் வரும், சின்ன சின்ன ஒரு சம்திங் வந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அதிர்ஷ்டம் வரும். ஓகேங்களா? குடும்பத்தில் உள்ள நபர்கள் மூலியமாக நான் ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு அதிர்ஷ்டம் இல்லைன்னா தனிப்பட்ட அதிர்ஷ்டமாக குடும்பத்தில் உள்ள நபர்கள் மூலியமாக வருமானு கேட்டால் வரும். அது அதிர்ஷ்டம் எந்த ரூபத்திலும் வரலாம். ரோட்டில், அதாவது பண காசு ரோட்டில் வரலாம், காட்டில் வரலாம், மேட்டில் வரலாம். இந்த மாதிரி ஒரு லாட்டரி டிக்கெட் ஆன்லைன் கேர சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூலியமாக வரலாம். ஏதோ ஒரு ரூபமாக நம்ம அதிர்ஷ்டவசம் வருமானு கேட்டால் வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அது வந்து பொருளாதார வாழ்வாதாரம் உயருமா உயரும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும், சொல்லாமல் சொல்லிடலாம். அதே மாதிரி உங்களோட முயற்சி ஸ்தானம், உங்கள் வீரி ஸ்தானம் இதெல்லாம் எப்படிங்க இருக்குது, மாமா ஸ்தானம், உங்களுடைய சிலை சகோதர சகோதர இதெல்லாம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு இந்த காலகட்டத்தை பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் அதாவது சின்ன சின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் கம்மியாக தாங்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பார்த்து இந்த காலகட்டங்களில் சின்ன கொஞ்சம் பிடி இல்லாத இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து ஒரு தோல்வி இது பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இளைய சகோதர சகோதரம் பார்த்து இந்த காலகட்டங்களில் கடன் வாங்கி வீடு வாங்க, கடன் லோன் போட்டு கடன் வண்டி வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணுவாங்க. கடன் வாங்கியாவது உங்கள் இளைய சகோதர சுகசிறப்பு. உங்கள் மாமனார் சைடு அப்படி தான் இப்படி தான். நீங்கள் தான் உங்களோட முயற்சியில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு கொஞ்சம் தடங்களாகிட்டு இருக்கும். அது கூட அடுத்த காலகட்டங்கள் சரியாக போயிடும். எங்களுக்கு வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல்ல நான் சொன்னது போலவே தான். வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா நல்ல முறையில் தான் சிறப்பாக தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ தாயார் ஆயுள் காப்பீடு திட்டம் போட்டு வச்சது, எல்ஐசி பாலிசி போட்டிருந்தீங்கன்னா இப்போ தாயார் வந்து ஏதோ ஒரு தாய்க்கு வந்து ஒரு உடல்நிலை முடியல, தாயார் மறைஞ்சாங்கன்னா அது உடல்நிலை முடியல, தாயார் நல்லா ப்ளஸ்ஸாக நல்லா அதை வச்சு செலவு பண்ணிக்கலாம். தாயார் மறைஞ்சாலும் அதை வச்சு நல்லா லாபகரத்தை பார்க்கக்கூடியது. அதாவது மாடு இருந்தாலும் பால் கொடுக்கு, செத்தாலும் தோல் கொடுக்குற மாதிரி தாய் இருக்கும்போது நம்மளை அரவணைப்பாக இருந்தாங்க. அவங்க இருந்தாட்டியும் அவங்களுடைய பண காசு மூலியமாக நம்மளுக்கு செல்வாக்கு மூலியமாக நம்ம உயர்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். தாயாருக்கு ஒரு ஆயுள் காப்பீடு போட்டவங்களுக்குலாம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லாதவங்களும் பார்த்தீங்கன்னா தாயாரோட நலம் கருதி இங்கே போட்டுக்குங்க, சிறப்பாக இருக்கும். இல்லை உங்கள் மேலே நீங்கள் போட்டுக்குங்க, நீங்கள் உங்கள் ஆயுள் காப்பீடு உங்களை போட்டுக்குங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? தாயாரை வந்து தாயார் நினைக்கிற, தெய்வமாக நினைக்கிறவங்க, மனசாக நினைக்கிறவங்க, உண்மையாக இருக்கிறவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் வளம் நல்லாயிருக்கும். படிக்கிறவங்களுக்கு பேர் பட்டங்கள் நல்லாயிருக்கும். அந்த கரும வினை சிறப்பாக உங்களுக்கு நல்லபடியாக அமோகமாக சிறப்பாக நன்மை செய்யும். சொல்லாமல் சொல்லிடலாம். ஓகேங்களா? எங்களோட குல தெய்வம் பூர்வீகம் இதெல்லாம் எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தோம்னாங்க, இந்த காலகட்டங்களில் அதாவது ஒரு சின்ன லாபகரத்தை கொடுக்கும். அந்த குலதெய்வம் எந்த அளவுக்கு காலகட்டம் அணுகிறீங்களோ, எந்த அளவுக்கு குலதெய்வம் பிடிச்சி வழிபடுறீங்களோ, குலதெய்வத்துக்கு கோயிலுமே வழிபடணும், வீட்லேயும் வழிபடணும். ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அனாதை குழந்தைங்களுக்கு நீ உணவு தானம், உடை தானம் கொடுக்கணும். இதை ரெண்டும் பண்ணிங்கனாவே இந்த காலகட்டங்களில் பொருளாதார வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் சொல்கிறது தான். அது நீங்கள் ஜோதிடராக இருக்கிறீங்க, மாந்திரிகவாதியாக இருக்கிறீங்க, சினிமா தேட்டர் வச்சு நடத்துறீங்க, அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, கலைத்துறையில் இருக்கிறீங்க, ஓகேங்களா? நல்ல கல்வி அமைப்பில் இருக்கிறீங்க, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பூர்வீக சொத்து இந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு, இல்லை குழந்தைங்களுக்கு தொழில் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி பாயிண்ட் அப் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு மத்தியமான நிலையில் இருக்கும். எதுவுமே பெருசாக சொல்கிற அளவுக்கு பெருசாக சொல்கிற அளவுக்கு மைனஸும் இல்லை, ரொம்ப ப்ளஸ்ஸும் இல்லை, நடுநிலையாக இருக்கும். சொல்லிடலாமா? சொல்லிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நான் வேலை வாய்ப்புலாம் போகிறேங்க, அடிமை வேலைக்கு போகிறோம், தொழிலுக்கு போகிறோம், வரம் போகிறோம், எங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? மீனராசி நேயர்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒன்றும் பெருசாக மோசம் இல்லைங்க, ஒரு கணக்காக நிதானமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிசியோதெரப்பியாக இருக்கிறவங்க ஒரு இயற்கை வளம், இந்த நூல் பஞ்சு நூல், இந்த வண்டி வாகனம் பல பழுது பார்க்குறது, பழைய வண்டி இப்போ சேகரிப்பு, அந்த பார்ட்ஸு, ஓகேங்களா, இந்த நகையை உருக்கி செய்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு தொழில் வளம் நல்லாயிருக்கும். வேலை வாய்ப்பு போகிறவங்களும் அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த காலகட்ட திருமணங்கள் கண்டிப்பாக பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஆல்ரெடி கணவன் மனைவி கூட சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் வரும். சந்தேகம் ஒரு சந்தேகப்பட்டு பேசுவீங்க, கொடுத்தல் வாங்குற பிரச்சனை வரும், வாய் விட்டு மாட்டிக்கிறது பிரச்சனையாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் அனுசரித்து முன்ன பொண்ணை கொஞ்சம் கரெக்டாக அனுசரித்து போகக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும், கடகம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி பிரியத்துக்கு உண்டான வாய்ப்பு வரக்கூடிய சூழ்நிலை வரும். சில இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வழி ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு ஈர்ப்போடு இருங்க. அப்போ புதுசாக திருமணம் ஆகணும் இந்த காலகட்டத்தை மாதங்களை கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க, பிரச்சனை அவசரப்பட வேண்டாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இரண்டாம் திருமணம் எப்படி போது இரண்டாம் திருமணம் ஒரு லெவலாக ஒரு மத்தியமாக இருக்கும். ஓகேங்களா? மூத்த சகோதர சகோதரி அமைப்பு மத்தியமாக இருக்கும். நண்பர்களோட உறவும் இந்த காலம் மத்தியமாக தான் இருக்கும். அப்போ தொழில் வளம்னாலும் தொழில் வளம் நல்லா சிறப்பாக எந்த குறையும் இருக்காது. அப்போ நம்ம தந்தையோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா தந்தையோட நிலைப்பாடு இந்த காலகட்டங்களில் ஒரு அதாவது ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறி இருக்கிறவங்க, ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் போட்டிருக்கிறவங்க, ஓகேங்களா, எதுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஆசைப்பட்டுக்காமல் இருக்கிறவங்க, எதையுமே தான் போக்கில் போவ சிவன் போக்கே சித்தம் போக்குன்னு நினைக்கிறவங்க தந்தையாருக்கு பூரா இந்த காலகட்டத்தில் சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்குற தந்தையான காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் மத்தியமாக இருக்கும். அப்போ இது வேணும் அது வேணும்னு கேட்குறவங்க எதிர்பார்க்குற தந்தையார் இருக்கும் பட்சத்தில் அப்போ ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்களா இருக்கணும், வெளியூர் போயிட்டு வரவங்களா இருக்கணும். ஏதோ ஒரு வெளியூட்டு மாவட்டம் மாவட்டம் தொடர்பில் ஏதோ இருந்தோம்னா அவங்களுக்கு அந்த அச்சீவ்மெண்ட்டு கரெக்டாக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.